Hello friends, welcome to Village Foodie Club. So இன்றைக்கி பாண்டிச்சேரி வந்திருக்கோம். பாண்டிச்சேரியில் மோ இப்போ வந்து சுற்றி பார்க்குறதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப இடம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டி மரீனான்னு சொல்லிட்டு ஒரு பீச் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. அது பக்கத்தில் வந்து ஒரு போ போட் ரைடு போகிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதில் ஒரு நாலு பிளேசஸ் வந்து சுற்றி காட்டுவாங்களாம். இன்றைக்கி நாங்கள் போக போகிறது பார்த்தீங்கன்னா ஆர்வி போட்டிங். இவங்களை எவ்வளோ இப்போ இது சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து five hundred per per head. நாலு இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் சன்செட் பார்க்குறதுக்கு கூப்பிட்டு போவாங்க, அப்புறம் இன்னும் ரெண்டு லொக்கேஷன் சொன்னாங்க. அதெல்லாம் எதுன்னு தெரியல. போட்டில் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாண்டிச்சேரி வந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ஆகுது பாருங்கள், சன்செட் ஆக போகுது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம போட் ரைடு போனால் வந்து சன்செட்டு காட்டுவாங்க. போகலாமா?
ஆ போகலாம் sir.
ஓகேண்ணா. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Manikandan.
நீங்கள் தான் அந்த போட்டிங் வச்சுருங்க.
Yes sir.
Okay, R V boating five ஹண்ட்ரடில் per head.
Per head five hundred sir.
Ah
Four place, one hour ten minutes ride.
Okay. Ah four places என்னென்னா?
Mangrove forest, fishing harbour, Arikamedu, ocean mouth.
ah Okay okay, இதெல்லாம் தானே.
ஆமாம் சார்.
ஸோ ஆர்வி போட்டிங் அவங்க கூகுள் ரேட்டிங் கூட ஃபோர் பாயிண்ட் நைன் வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ போட் ரைட் போகலாம். ஸோ இவங்க வந்து லைஃப் ஜாக்கெட்லாம் இவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பயம்லாம் எதுவும் இல்லை. இது போட்டிருந்தாலே மிதக்கலாம்ல, தண்ணிக்குள்ளே வந்தால
கண்டிப்பாக மிதக்கலாம். டூ ஹவர்ஸ் மிதக்கலாம் நீங்கள்.
டூ ஹவர்ஸ் மிதக்கலாமா? ஓகே போகலாம், கடலுக்குள்ளே இறங்கலாம். இது பாருங்கள், இதான் வந்து நம்ம போட்டு ஏறுற இடம். பரவாயில்ல, பாண்டிச்சேரியிலே இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
ஆப்போசிட்ல உட்காருங்க ராஜா. ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல உட்காருங்க. ஆமா, ஒரு ஒரே பக்கமா சாஞ்சிட்டு ஐயோ அப்பப்பா.
ஏ வெயிட்டு பேலன்ஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து பாண்டிச்சேரியோட ஃபிஷிங் ஹார்பர். ஸோ இதுவும் ஒரு லொக்கேஷன். நம்ம இப்போ பார்க்க போகிற நாலு இடத்துல இது ஒன்று. ஆனால் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் எங்கே இருக்குது? மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் எவ்வளோ நேரம் ஆகும்?
அது உள்ள போவோம், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
ஓ டுவெண்ட்டி மினிட்ஸ். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த ரைடுன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இந்த ஐநூறுரூவாய்க்கு one hour twenty minutes worth தான் நினைக்கிறேன். அது போக பொன்னியின் செல்வன் லொக்கேஷனில் வந்துட்டு ஏதோ பொன்னியின் செல்வன் ஷூட்டிங் எடுத்த ரெண்டு மூணு லொக்கேஷன் காட்டுறேன்னு இருக்காங்க. அந்த லொக்கேஷன் போயிட்டு பார்த்துட்டு அங்கே என்ன சீன் எடுத்தாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு நாங்கள் சொல்கிறோம். ஹாய் சொல்கிறேன்.
இதான் பாண்டிச்சேரி ஃபிஷிங் ஹார்பர். ஹார்பர் இவர் தான் நம்ம கைடு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு பையனுக்கு. பையனுக்கு நீச்சல் தெரியாது, அதான் விழுந்தா எப்படி தேர்வானான்னு கேட்டுட்டு இருக்கான். இப்போ மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளே போக போகிறோம். இங்கே பாருங்கள் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். ஹாய், என்ன அதனால
சன்செட் மாதிரியே போதான்.
டிஸ்கவுண்ட் ஐநூறுபா டிஸ்கவுண்ட் திரும்பி கொடுத்துருவோம். ஒரே பத்தி
ஏன்
லேட் ஆகும்.
ஏய் இப்போ விடுவோம். இப்போ இப்போ அரிக்கமேடு போற மாதிரி இல்லையா?
அதான் இப்போ அரிக்கமேடு போனாலும் லேட் ஆகிடும் சன்செட் பார்க்க சொல்கிறேன்.
இப்போ இல்லை, நீங்கள் அரிக்கமேடு போங்க, சன்செட்டு கூட வேண்டாம்.
வேண்டாமா?
ம்
நீ கவர் பண்றதா கவர் பண்றதா ப்ரோ. சன்செட் இருந்தா இருக்குது, இல்லனா போகுது.
சரி ஓகே.
சும்மா ஜாலியா
சன்செட்டு டெய்லி சாயந்தரம் பார்க்கலாம். அரிக்கமேடு நாங்கள் பாண்டிச்சேரி வந்து தான் பார்க்க முடியும்.
சரி சரி அப்போ ஓகே ஓகே.
ம் ம் நல்லா இருக்குல்ல?
உங்க வீடியோல பாக்குறேன் இனிமே. பின்னாடி இதெல்லாம் திரும்பி வர யாரா
ஏன் ஃபன்னா? ஃபன், ஓகே ஓகே.
கேவுல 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 சொல்லிட்டு
இப்போ பாருங்க கேவுக்குள்ளே போக போகிறோம். எங்க
கீழ இருக்குது.
கடு எங்க
காட்டுறாங்க.
தெரியுமா? ம் என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு தான்.
ஓ, தண்ணி பாம்பா? தண்ணி எங்க
அதை படுத்துட்டு இருக்கு. இதோ படுத்துட்டு இருக்கு பாருங்கண்ணே.
எங்க?
இவ்வளோ பெருசில் படுத்துட்டு இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த மரத்தில். ஆ
ஒய் வீடியோ போடுறான். ஒய் ஒய் வீடியோ போட்டு நான் என் குடிங்க சொன்னேன். இது யாருல?
ஓகே, இப்போ மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் முடிஞ்சிருச்சு, சன்செட்டும் முடிஞ்சிருச்சு. சன்செட்டு பார்க்க முடியாது. இப்போ Arikamedu Ponniyin Selvan shooting spot பார்க்க போகிறோம். இங்கேருந்தே பார்த்துக்கோங்க சன்செட்டை.
அந்த இதுல பாம்பு வருதுல பயங்கர ஃபேமிலி போகுது.
ஸோ இந்த இடத்துல இறக்கி விட்டுருவாங்க. இங்கேருந்து நம்ம அந்த அரிக்கமேடுங்கிற பகுதிக்கு நடந்து போகணுமா, ஹண்ட்ரட் மீட்டர்ஸ். அது வரைக்கும் இவங்க போட்டில் வெயிட் பண்ணுவாங்க. அங்கே வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது அங்கே போய் தான் பார்க்கணும். ஆனால் ஃபோனில் வீடியோ எடுத்துக்கலாமா? ஒருவேளை கேமரா அலோவ் பண்ணலன்னா நாங்கள் வந்து ஃபோனில் வீடியோ எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். ஏ இல்லைடா அவங்கள்ட்ட கொடுத்துட்றா, அதை அப்படியே கூடாது, அது தனித்தனியாக கழட்டி வைக்கணும்.
இங்கே பத்து நிமிஷம் அப்படியே உள்ள போயிட்டு.
நம்பர் வாங்கிட்டீங்களா? ஆ okay brother,
எத்தனை தூரத்துக்கு போட்டு
தான்டா ஐஸ்வர்யா அவங்கள
okay okay.
பார்க்கல, சைன் போர்டு பார்க்கல.
பார்க்கலையா?
இதுதான் அந்த அரிக்கமேடுங்கிற பகுதி. இது வந்து பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட்டில் கார்த்தியை வந்து கொல்ல போவாங்க. அவங்க பேர் என்ன பேர்றா? அந்த பாண்டியர்கள்லாம் சேர்ந்து கொல்ல போவாங்க. அந்த சீனில் ஐஸ்வர்யா ராய் கூட வருவாங்க. மேலே மஞ்சள் தண்ணிலாம் ஊற்றி வெட்ட போவாங்க. அந்த சீன் வந்து இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இதுதான் அந்த அரிக்கமேடு. நீங்கள் இப்போ போட்டில் வந்தீங்கன்னா இந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த இடமும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் நல்லாயிருக்கு, ஃபோட்டோ ஷூட்டுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் எடுக்கலாம், பார்க்கலாம். இதுதான் அந்த அரிக்கமேடு. இங்கே பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது, ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்குது. இதுக்கு உள்ளே தான் வந்து பொன்னியின் செல்வன் ஷூட்டிங் எடுத்தான்னு சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போவோம்.
அதுக்குள்ள
ஆமாம்,
செட்டு போட்டிருப்பாங்க.
ஸோ இதுதான் அந்த இடம். இப்போ நாங்கள் அந்த அரிக்கமேடு அந்த பகுதியை பார்த்தாச்சு. இப்போ அடுத்து சன்செட்டு பார்க்க போகிறோம். இந்த இடம் ஓகே, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது.
நல்லா இல்லை சொல்லலாம்.
நல்லா இல்லையா? பட் ஓகே, எப்படி சொல்கிறது,
உன்னை வீடியோல கூட பாரு, அதான்
அப்படிலாம் இல்லை. ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுக்கணும்னா அந்த இடம் நல்லாயிருக்கும். மற்றபடி பொன்னியின் செல்வனில் அந்த இடம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை தாண்டி அங்கே ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உடஞ்ச பில்டிங் இருக்குது. அது எல்லா தெருவுக்கு தெரு இருக்கும் உடஞ்ச பில்டிங், அந்த மாதிரி தான்.
எந்த போட்டில்? ஏ எதிரா நம்ம போட்டு? ஓ இதான் நம்ம போட்டா.
படத்துல வரல, அந்த கப்பல் சொல்லி விடு.
இதுதான் பாய்மர கப்பல்.
போடா, பழைய காலத்து எம்ஜிஆர் படத்துல நீங்க பாத்துருப்பீங்க.
ஆ ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் பக்கமாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அரிக்கமேடு போனதுனால சன்செட்டு பார்க்க முடியலை. ஆ தெரியுது தெரியுது, ஓகே. இதோ பாருங்கள், இதுதான் சன்செட்டு. ஆ சூப்பர் சூப்பர், அற்புதம். ஃபுல்லாக தெரியும்ல? எங்கே போவீங்க?
கடலுக்கு போவோம். அப்படியே வீடியோ எடுத்துன்னு வாங்க.
கடல். ஓகே, கிட்டத்தட்ட இந்த ஷார்ட் போட் ரைடு வந்து முடிஞ்சிருச்சு. நாலு லொக்கேஷன் காட்டினாங்க. ஃபிஷிங் ஹார்பர், அப்புறம் அந்த அது பேர் என்ன ப்ரோ? ஆ மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட், அப்புறம் அந்த அரிக்கமேடு பொன்னியின் செல்வன் ஷூட்டிங் ஸ்பாட், அப்புறம் இப்போ சன்செட்டு காட்டினாங்க. இன்னும் வந்து சிவியூவில் போயிட்டு சன்செட் காட்டுவாங்களாம், அதையும் பார்த்துட்டு நம்ம போகலாம்.
என்ன முக்கியம்?
இந்த இடத்துல இறால் பிடிக்கிறாங்க வலையை போட்டு.
என்னடா ஒருத்தர் ஒரு ஆள் ஜட்டி போடாம பிடிக்கிற போடு, அவரை போய் சொல்றாடே.
அப்பா நிறைய நேரம் மாட்டோம்.
அந்த அந்த ஜெட்டில போய் அப்ப
அவரே எப்படி சார் ஏன் கேமரா
அவரே வேக போடுறாரு.
மீன் பிடிக்கிறாங்களா நிம்மதியா?
ஓகே, இதுதான் கடலுக்கு போகிற வழி. இந்த வழியில போனால் கடலுக்கு போயிடலாம். அப்போ நம்ம வந்தது எந்த வழி?
நம்ம வந்து
நம்ம வந்தது எங்க? ஓ அங்கே. அங்கே இப்போ எதுக்கு போகிறோம்?
இப்ப பெரிய போட்டா இருக்கானே, அது இந்த வழி தான் போவோம் வெளியே.
ஆ
அந்த பெரிய வெள்ள மீன் பிடிக்கிறதுக்கு இந்த வழியா போவோம்.
ஓ ஓகே ஓகே.
என்ன இறங்கி தாளம் தான் இங்க.
ஆ
ஆலாம் அது ஆலாம் அவர் தெரியலன்ட்டாரு.
லேடி கிட்ட போட்டா கூட்டு போ.
கப்புள்ஸ் தான் வேணுமா? நீ சதீஷ் வேணா போவீங்களா?
என்ன அழகா சிரிக்காம பாரேன்.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
அவன் அவங்களை அப்படி கலாய்க்கிறான்.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
ரைட்டா ரைட்டா
ஏய், நம்மளை வச்சு ஓட்டுறாங்க. அவரு அவரை போய் காட்டுறான்.
அவர் அப்பவே ரெண்டு மூணு வாட்டி காட்டேன்டா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
So இதுதான் கடலுக்கு உள்ளே போகிற வழி. இந்த ஃபிஷிங் போர்ட்லாம் இந்த வழியாக தான் கடலுக்குள்ளே போகுமா? வா, இந்த பீச்சு தான் வந்து நம்ம அது என்ன சொன்னாங்க, பாண்டி மெரினா. நல்லா இருக்குல்ல? சென்னையில் மெரினா பீச் இருக்கிற மாதிரி பாண்டிச்சேரியோட மெரினா பீச் நல்லா ராக் பீச்சு நல்லா இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க.
இங்கே ஒருத்தர் அண்ணா அந்த கிட்ட போங்க, வலை போட்டிருக்காரு பாருங்க. இங்கே ஒருத்தர் வலை போட்டிருக்காரு.
மீன் பிடிக்கிறாங்க பாரு, அவன் அதே அதே.
அவர் பையன் பாரு.
பசங்க தூண்டில்ல மீன் பிடிக்கிறாங்க.
எவ்வளோ நேரம் வாத்தியாரே காத்துருக்கணும் அவருக்கு?
இனிமேல் பாண்டிச்சேரி வந்தால் கண்டிப்பாக இந்த போட் ரைடு வாங்க. இந்த நாலு இடத்துக்கும் போங்க. ஐநூறுரூவாய்க்கு இந்த ரைடு ஒர்த்து அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஓகே ப்ரோ, அவ்வளோதானா?
ஸோ இது வரைக்கும் நீங்கள் போகலன்னா இனிமேல் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக ட்ரிப்பு முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வில்லேஜ் ஃபுடி கிளப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாண்டிச்சேரி வந்தால் கண்டிப்பாக வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். ப்ரோ உங்களோட இது பேர் என்ன பேர்? ஆ ஆர்வி போட்டிங் மறந்துட்டேன். ஆர்வி போட்டிங்க்கு வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ப்ரோ பேர் சொல்கிறேன்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸாக இருக்கும். Bye bye.